பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி எட்டு, இறைவார்த்தை மூன்று. ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வையில் நலமானதை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய நம்பிக்கையோடும் நீர் எங்களோடு கூட கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிக்க நீர் கூடயே கடன் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே எங்களுக்கு துணை நின்றிருக்கின்றீர். எங்களுக்கு புதிய ஆற்றலை கொடுத்தவர் நீராய் இருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீர். இரண்டு இழந்து போன சமாதானத்தை கொடுத்திருக்கின்றீர். இரண்டு போன வாழ்க்கையில் இருந்து மீட்பை தந்திருக்கின்றீர். நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று அறியாமல் தெரியாமல் புரியாமல் இருந்த நேரத்திலே ஆண்டவரே ஞானத்தின் ஆவியை கொடுத்து இறை வார்த்தையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இறை வார்த்தையின் வழியாக செயலாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை தேடி வந்து எங்களுடைய விண்ணப்பங்களை தகன பலியாக கொடுக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதை உமது அருள் மொழிகளினால் எங்களுக்கு விளக்கி நீர் சொல்லி இருப்பதற்காக உமக்கு நன்றி. அருமையான தாய் தகப்பன்மார்களுக்காக உமக்கு நன்றி. குழந்தை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து அவர்களுக்கு மனமாற்றம் கொடுத்து திருச்சபையில் ஒன்றாக சேர்த்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குறிப்பாக பொல்லாப்பான கேன்சர் நோய்களில் இருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து பூரண சுகத்தை கொடுத்து ஒரு சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே உமது கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களையும் ஆற்றலையும் பெற்ற பிறகும் கூட ஆண்டவரே நாங்கள் வழி தப்பி சென்றிருக்கின்றோம். எங்களுடைய சொந்த புத்தியில் அலைந்திருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கிக் கொண்டு அதிலிருந்து வெளியிலே வராதபடி தாறுமாறாக வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. நாங்கள் மட்டுமல்ல சுவாமி, எங்களுடைய பிள்ளைகளும் அதை கற்றுக்கொண்டு இந்த நாட்களிலே எப்படி வாழ என்று வழி தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, குழந்தைகளை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய தாய் தகப்பன்மார்கள் உண்டு. தாய் தகப்பனை புரிந்து கொள்ள முடியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் இவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் இவர்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த ரத்தத்தினால் இவர்கள் கழுவப்பட்டு மீண்டும் அவர்கள் உமது மகனாக மகளாக உருமாறி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி என் ஆண்டவர் கொடுத்த விடுதலையில் இருந்து நான் மீட்பு பெற்றுவிட்டேன் என்று சொல்லி உமக்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த நாளிலே எசேக்கியா அரசன் உம்மை நோக்கி கண்ணீர் சிந்தி அழுத பொழுது, தேம்பி தேம்பி அழுத பொழுது அவருடைய கூக்குரலை கேட்டு அவருடைய ஆயுள் காலத்தை பதினைந்து ஆண்டுகளாக கூட்டி கொடுத்தீரே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது இரக்கம் பெரியது. தந்தை கடவுள் செய்யக்கூடிய அந்த அன்பை அப்படியே நீர் பிரதிபலித்தீர் இந்த உலகத்திலே. உம்மை தேடி வந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வாழ்வை பரிசாக கொடுத்தீர். இறந்து நாறி போன சரீரத்தை உயிர்த்தெழ செய்து அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்வை கொடுத்து மனமாற்றத்தை கொடுக்க நீர் சித்தமாக இருந்தீர். அதே போல் தகப்பனே, உண்மையிலே நான் மனம் மாற வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மனம் மாற வேண்டும், நாங்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே முடிவெடுத்து உம்மை தேடி வந்து தன்னுடைய பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இதோ உமது திருமுன் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுப்பீராக. எசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், நான் அவமானம் அடையேன் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு துணை நிற்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் அவமானம் அடைவது இல்லை. நீர் எங்களோடு நடக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தாழ்ந்து போவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உம்மை தேடி வந்து, ஐயோ நான் அவமானம் அடைந்து விட்டேன், என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்களினால் நான் தலை குனிந்து நிற்கின்றேனே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், நான் இந்த உலகத்தில் இருந்து எப்படி நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் துணை செய்ய கடந்து வருவீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவமானங்களை எடுத்து மாற்றிடுவீராக. அவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் தெரு ஓரங்களிலே ஒவ்வொரு வேளை உணவுக்காக ஆண்டவரே பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூன்று நேரம் உணவு சாப்பிட முடியாமல் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், நான் அவமானம் அடையேன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் அவமானம் அடைந்து விடாதபடி நாங்கள் துணை நிற்க ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை நிற்கும் பொழுது நாங்களும் மற்றவர்களுக்கு துணை நின்று மற்றவருடைய கஷ்டங்களையும் சுமந்து கொள்ளக்கூடிய அந்த பலத்தை உமது கரங்களில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் நீர் கொடுத்த அருள் அடையாளங்களையும் நீர் கொடுத்த கொடைகளையும் இழந்து போய்விடக் கூடாது அப்பா. அதற்கு உமது பலன் தேவைப்படுகின்றது. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள், அது உங்கள் செயல் அல்ல, மாறாக அது கடவுளின் கொடை என்று. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தில் வாழ்வதும் இந்த உலகத்தில் இருப்பதும் நாங்கள் அடைந்த மீட்பும் உமது வழியாக நாங்கள் பெற்றிருக்கின்றோம். தந்தை கடவுள் உமது வழியாக கொடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறபடியினால் ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த கொடைகளை இழந்து போய்விடாதபடி வாழ எங்களை பலப்படுத்துகின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கோமா நிலையில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு பலவீனம் அடைந்து எழுந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையில் இருக்கிறார்களோ, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ, அனைத்து நோயாளிகளையும் இதோ உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்திடுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவி இந்த நாளிலே தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, இந்த நேரத்திலும் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, இரக்கத்தின் பாத்திரமே, இந்த நாளிலே தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி அவர்களுக்காக துணை நிற்க நீர் உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.